வணக்கம். போலீஸ் என்கவுண்டர், அதாவது போலீசாருடன் ஆயுதம் ஏந்திய நிலையில் சண்டையிடுதல். இந்த சமயத்தில் போலீசார் தற்காப்புக்காக செயல்படும் போது உயிரிழப்புகள் நிகழ வாய்ப்புண்டு. ஆனால் பல நேரங்களில் இந்த என்கவுண்டர் குறித்த செய்திகளை நாம் கேள்விப்படும்போது, இந்த என்கவுண்டருக்கு பிறகு போலீசார் செய்தி ஊடகத்தை சந்தித்து பேசும்போது சொல்லுவாங்க, உயிரிழந்த இந்த நபர் மேலே இத்தனை வழக்குகள் இருக்குது, இந்தந்த குற்றங்களில் வழக்குகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுகிறேன், அந்த மாதிரியான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்க இனிமேல் கூடவே இந்த தகவலையும் சேர்த்து சொல்லணும். இந்த நபர் மேலே இத்தனை வழக்குகள் இருக்குது, இந்தந்த ஆண்டுகள் பதிவு செய்யப்பட்டது, அந்தந்த ஆண்டுகள் பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்குகளில் குற்ற நடைமுறை சட்டம் 167வது பிரிவின் கீழே கொடுக்கப்பட்ட அந்த கால அளவிற்குள்ளாகவே போலீஸ் விசாரணை சேவகர் அதிகாரி தன்னுடைய காவல் விசாரணையை முடித்து நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கையை சமர்ப்பித்து விட்டாரா, அந்த தகவலையும் அவர்கள் நிச்சயமாக சொல்ல வேண்டும். நன்றி.